குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
கேரளாவின் கோட்டயம் மாவட்டம் வைக்கம் அருகே முறிஞ்சாபுழா ஏரி உள்ளது. அங்கு கட்டிக்குன்னுவிலிருந்து பனவள்ளி நோக்கி ஒரு குழுவினர் படகில் சென்றனர். இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு ஒரே படகில் அளவுக்கு அதிகமானோர் கரை திரும்ப முயற்சித்தனர். அப்போது ஏரியின் நடுப்பகுதியில் படகு எடை தாங்காமல் கவிழ்ந்தது. படகில் பயணித்த முப்பது பேர் ஏரியில் மூழ்கி தத்தளித்தனர். தகவல் அறிந்து உள்ளூர்வாசிகள், தீயணைப்பு மற்றும் மீட்புப் படையினர், போலீசார் மற்றும் தன்னார்வலர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். மீட்பு பணி நடந்தது. மாயமான பயணிகள் முப்பது பேரில் இருபத்தொன்பது பேர் பத்திரமாக மீட்கப்பட்டனர். ஒருவர் மட்டும் காணாமல் போனதாக தெரிகிறது. அவரை தேடும் பணி நடக்கிறது. விபத்துக்கான காரணம் குறித்து வைக்கம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். படகு கவிழ்ந்த போது பெண்கள் கூச்சலிடும் சத்தம் கேட்டது. அந்த பகுதியில் பலத்த காற்றும் நீரோட்டமும் இருந்தது. சிலர் பாதுகாப்பாக கரைக்கு நீந்தி செல்ல முயற்சித்தனர். நாங்கள் மீட்பு படையினருக்கு தகவல் தெரிவித்தோம் என விபத்தை நேரில் பார்த்த உள்ளூர் மக்கள் கூறினர்.